பாஜகவினுடைய ஒரு சாதாரண போராட்டத்துக்கு ஸ்டாலின் நடுநடுங்கி போயிருக்கிறார். ஏன்? கை சுத்தம் இல்ல, மனம் சுத்தம் இல்ல, பை சுத்தம் இல்ல, வீடு சுத்தம் இல்ல. காசை வாங்கினவன் ஏற்கனவே எல்லா வகையிலும் ஊழல், எல்லாவற்றிலும் கலப்படம் செய்து பழக்கப்பட்ட கழகத்து கண்மணிகள் சாராயத்திலையும் கலப்படம் பண்றான், சரக்குல வந்து கிக்கு இல்லைங்கிறான் குடிமகன். ஆளுங்கட்சியினுடைய நேரட்டிவ் செட்டிங்ல சொன்ன அட்வைசர்ஸ் எல்லாம் ஆளுங்கட்சியை குழியில தோண்டி புதைக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. உங்க பேர்ல தமிழ் இல்ல, உங்க கட்சியில தமிழ் இல்ல, பல்வேறு விஷயங்கள்ல தமிழ் இல்ல, அது வேற விஷயம். ஆனால் இது தமிழ் என்ற மடைமாற்றம் போலியானது என்பது மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே சமயம் நான் ஒரு நட்பு ரீதியாக, என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் பாவம் அவரை வந்து தப்பா வழி நடத்துறதை பார்த்து கொஞ்சம் மனசு வருத்தப்படுது. அதனால சொல்லுகிறேன், நம்பிக்கையானவர்களை வச்சுக்க, உங்களை குழியில இறக்கி விடுறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் பாஜகவின் மாநில பொருளாளர் SR Sekar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். Thamarai TV நேயர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வணக்கம், வாழ்த்துக்கள்.
1 லட்சம் கோடி ஊழல், 2 லட்சம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக்ல பலவிதமான சர்ச்சைகள் கிளம்பிச்சு. 1000 கோடி ஊழல் செய்திருப்பதாக இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து ஒரு வீட்டுல வந்து வெளியீடு கொடுத்திருந்தாங்க. இதுல வந்து இன்னைக்கு பாஜக பெரிய புரட்சிகரமான போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அதுல நிறைய பேர் அரெஸ்ட் ஆயிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
ரோட்டுக்கு பிஜேபி வந்தாலே ஆட்சிக்கு வேட்டு வச்சிருமோங்கிற பயம் ஸ்டாலினுக்கு இருக்கு. ஜனநாயக முறைப்படி ஒரு டாஸ்மாக் ஊழல் நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு கட்டடத்துக்கு முன்னால ஒரு 10,000 பேர் கூடி ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு கூட இந்த ஆட்சி கவிழ்ந்துடுமோன்னு பயம் ஸ்டாலினுக்கு இருக்கு. தலைவர்கள், முன்னாள் கவர்னர் தமிழிசை அம்மா, அவங்கள போலீஸ் புடிச்சு தள்ளி உடனே ஏதோ கொலை குற்றவாளி, கொள்ளை குற்றவாளி, தேச துரோகம் போல அண்ணாமலையை வீட்டுக்காவல்ல, ராஜா வீட்டுக்காவல்ல, பொன்னார் வீட்டுக்காவல்ல, வானதியை வண்டியில ஏத்தி கைது, எம்எல்ஏக்கள் வண்டியில ஏத்தி கைது, நயினார கைது, நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் அப்படியே கைது. போலீஸினுடைய அராஜகம் வந்து, அராஜகம் நான் ஏன் சொல்றேன்னா, போலீஸ் போலீஸா இருக்கணும், ஆட்சி மாறும், ஆனா போலீஸ் போலீஸா மட்டும் இருக்கணும். ஆட்சியாளர்களுடைய கைக்கூலியாக கப்பங்கட்டி அவரோட கையை ஏந்தி நிக்கிறவளா இருக்கக்கூடாது. புடிச்சு தள்ளுறாங்க.
நானே இன்னொரு கேள்வி கேட்கிறேன் போலீஸுக்கு, நீங்க புடிச்சு 24 மணி நேரம் வேலை பாக்குறீங்க, புடிச்சு தள்ளி உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்றீங்க. எங்களுடைய தொண்டர்கள்லாம் அப்படியே அவங்கள ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க. வண்டியில ஏறினா ஏற போறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணி கோஷம் போட போறாங்க. ஆக பாஜக ரோட்டில் இறங்கிய உடனே அந்த அறிவாலயத்துக்கும் கோபாலபுரத்துக்கும் கை நடுங்குது, கால் நடுங்குது, ஷிவரிங் ஆகுது. இந்த மாதிரி கைதுகளை பத்தி நாங்க பயப்படல. ஏன் பயப்படலைன்னா, அவசர நிலைமையை சந்தித்தவர்கள் இந்திரா காந்தியினுடைய கொடுங்கோல் ஆட்சியிலே அவசர நிலைமையில 22 மாதங்கள், 21 மாதங்கள் திமுக எங்க போச்சு? ஜனவரி 30 76க்கு அப்புறம் திமுகவை காணோம். தலைவர்கள்லாம் வீட்டுக்குள்ள பதுங்கி கிடக்கிறார்கள். சலவை சாலைகளில் இருந்த கருப்பு வேட்டி சேப்பு வேட்டியில இருக்கிற கரைகளை கட் பண்ணி போட்டு பயந்து ஓடி ஒடுங்கினார்கள். மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள்லாம் வீட்டுல போய் RSS காரர்கள் நாங்க பார்த்து தைரியமா இருன்னு சொன்னோம். அப்படி உங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி உங்களை காப்பாற்றி தைரியம் கொடுத்தவர்கள் நாங்க. எமர்ஜென்சியை எதிர்த்து போராடியவர்கள் நாங்க. இந்த மாதிரியான ஓட்ட உடசல் சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம். என்ன பண்ணுவீங்க? வண்டியில ஏத்தி கொண்டு மண்டபத்துல வைப்பீங்க, இல்லைன்னா புடிச்சு தரலன்னு சொல்லி கேஸ் போடுவீங்க. பாஜகவினுடைய ஒரு சாதாரண போராட்டத்துக்கு ஸ்டாலின் நடுநடுங்கி போயிருக்கிறார். ஏன்? கை சுத்தம் இல்ல, மனம் சுத்தம் இல்ல, பை சுத்தம் இல்ல, வீடு சுத்தம் இல்ல. காசை வாங்கினவன் உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும். தமிழ்நாட்டின் இன்னொரு கெஜ்ரிவாலாக நாம் ஆக்கி விடுவோமோ, ஆட்சியை இழந்து விடுவோமோ, புழல் சிறைச்சாலைக்கு எங்களை அனுப்பி விடுவார்களோ என்கின்ற அடிமனதின் உதறல், அதனுடைய காரணமாக எங்களெல்லாம் கைது பண்றாங்க. நாங்க பயப்பட மாட்டோம் ஸ்டாலின் அவர்களே, பயப்படவே மாட்டோம். நீங்கள் வீரவசனம் பேசுபவர்கள், நாங்கள் வீரம் நிறைந்த காவி மறவர்கள். அதனால இந்த கைதுகள் எல்லாம் வச்சு எங்களை போடாதீங்க. இதே கைது உங்களுக்கான முன்மாதிரி. விரைவில் டாஸ்மாக்ல கம்பி எண்ண போகிறீர்கள். அதனால இது உங்களுக்கு முன்மாதிரி. நாங்க கவலைப்பட மாட்டோம்.
இப்போ டாஸ்மாக் ஊழல் வந்து 1000 கோடி அப்படிங்கிறதும் வந்து இன்னைக்கு பாஜக போராட்டத்துல இறங்கி இருக்காங்க. 17ஆம் தேதினு தேதியை குறிப்பிட்டதுனால மட்டும்தான் வந்து நீங்க எங்களை அரெஸ்ட் பண்ண முடிஞ்சது. நாங்க தேதியை குறிப்பிடாமல் போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு சார். இத பத்தி உங்களுடைய கருத்து?
சரியான கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒரு IPS அதிகாரி, போலீஸ், சட்டம், திட்டம், இதே மாதிரியான ஆர்ப்பாட்டம், இதே மாதிரியான ஊழல் அரசுகளை எல்லாம் பார்த்து பழக்கப்பட்டவர். சரியாக சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதை நான் திருப்பி சொல்றேன். 5000 டாஸ்மாக் மூல முடுக்கு சந்து பொந்து நகரம் வாசல் எல்லாத்துலயும் இருக்கு. பாஜக தொண்டன் தமிழ்நாடு முழுவதும் நிரம்பி வழிகிறான். சட்டத்துக்கு உட்பட்டு, ஆனால் கைதிகளை பற்றி கவலைப்படாமல், சிறைச்சாலைகளை பற்றி கவலைப்படாமல் அவன் கொடுத்த உத்தரவுக்கு, கொடுத்த கட்டளைக்கு ஏற்ப, கட்சியினுடைய கட்டளைக்கு ஏற்ப எல்லா டாஸ்மாக் முன்னாலேயும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவான், போராட்டம் பண்ணுவான், முற்றுகையிடுவான். தமிழ்நாடு போலீஸ் முழுவதும் வச்சு நீங்க அதை சரி பண்ணிடுவீங்களா? முடியவே முடியாது. குடிமகன்களே எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. 10ல இருந்து 30 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறீங்களேன்னு குடிமகனே கோபத்தில் இருக்கிறான். ஏற்கனவே எல்லா வகையிலும் ஊழல், எல்லாவற்றிலும் கலப்படம் செய்து பழக்கப்பட்ட கழகத்து கண்மணிகள் சாராயத்திலையும் கலப்படம் பண்றான். சரக்குல வந்து கிக்கு இல்லைங்கிறான் குடிமகன். அதை கூட நீங்கள் இப்படி ஒரு கலப்படமாக மாற்றி இருக்கிறீர்கள். அதனால டாஸ்மாக் வாசல்ல நாங்க நின்று போராட்டம் பண்ணா அவனும் சேர்ந்து எங்களோட போராட்டம் பண்ணுவான். அந்த வகையிலே நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகி இருக்கிறீர்கள், அதனாலே பயப்படுகிறீர்கள். அதை நாங்கள் செய்ய போகிறோம். அதை முன்னாலேயே அறிவித்து விட்டார் அண்ணாமலை. இன்னைக்கு 17, 21 பண்றோமா, 22 பண்றோமா, என்னைக்கு வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார்கள். சட்டமன்றம் கூடுகிறது என்கின்ற போர்வையிலே ஒரு திமுக அமைச்சரும் சரி, எம்எல்ஏக்கள் சரி, அதுல பெரிய அளவிலே வாய்வீச்சு வீரர்கள் ஸ்போக்ஸ் பர்சன் இருக்காங்க, அவங்களும் சரி, இதற்கு பதில் சொல்லவில்லை. பதில் சொல்வதற்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை. ஆகவே பாஜக தர்மத்தை கையில் எடுத்திருக்கிறது. அதனாலே அதர்மவாதிகள் அரண்டு போயிருக்கிறார்கள்.
இன்னைக்கு சட்டமன்றத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கையில வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பாவு அவர்கள் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு தீர்மானத்தை வச்சிருக்காங்க. இத பத்தி உங்களுடைய கருத்து சார்? ஏன்னா அப்பாவு அவர்கள் மேல வந்து ஞானசேகரன் வழக்குல இருந்தே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு தான் வரோம். ஒரு சபாநாயகர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து என்னவா சார் இருக்கு?
அப்பாவு ஆளுங்கட்சியினுடைய ஜால்ராவாக, கைப்பாவையாக, கைக்கூலியாக, ஒரு சபாநாயகரை பற்றி ஒரு சாதாரண மனிதன் வந்து இப்படியெல்லாம் வந்து குற்றம் சாட்டக்கூடாது. சபாநாயகர் இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக, இதற்கு பக்கத்திலேயே வராத அளவுக்கு ஒரு புனிதராக இருக்க வேண்டும். அந்த சபாநாயகர் வந்து மந்திரிக்கு பதிலா பதில் சொல்றாருங்க, குறுக்க குறுக்க பூந்து பதில் சொல்றாரு. இந்த ஆளுங்கட்சியினுடைய டிவியில ஆங்கரும் ஒரு பார்ட்டிசிபெண்டா இருப்பான். அவன் வந்து இங்க ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறப்ப அவர் குறுக்க பூந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா பேசுவாரு. அதே மாதிரி இவர் வந்து ஒரு விவாத மேடையிலே இருக்கக்கூடிய ஆங்கர் மாதிரி சட்டமன்றத்துல அமைச்சர்களுடைய சார்பாக பேசுகிறார். ஆகவே அண்ணா திமுகவினுடைய அப்பாவு மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் சரியானது. அது நிச்சயமாக சட்டமன்றத்திலே கொண்டு வரப்பட்டு அந்த தீர்மானத்திலே பேசப்பட்டு அவருடைய அத்தனை குற்றங்களும் அத்தனை தவறுகளும் எக்ஸ்போஸ் செய்யப்படும். தீர்மானம் ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு தெரியாது. ஆனால் அப்பாவு அவர்களுடைய முகத்திரை தமிழ்நாடு மக்களுக்கு உண்மையாக கிழித்து காண்பிக்கப்படும்.
தமிழகத்துல வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையாக அப்படின்னு வந்து நம்ம பார்க்க போறது வந்து இந்த ரூபாய் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
எல்லாருக்குமே வந்து அந்த ரூபாயோட குறியீடு வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த தேவநாகரி அப்படிங்கிற ஹிந்தி சமஸ்கிருதம் இரண்டும் சேர்ந்ததுதான். அதையும் வந்து மாற்றி இனிமேல் ஹிந்தியும் வேண்டாம் சமஸ்கிருதமும் வேண்டாம், ரூபாய் அப்படிங்கிற அந்த ரூ எழுத்து மட்டும்தான் வேணும் அப்படின்னு ஆளுங்கட்சி இதை வந்து கையில எடுத்து பெருசு பண்ணிட்டு இருக்காங்களே சார், இதை எப்படி பாக்குறீங்க?
ஆளுங்கட்சியினுடைய நேரட்டிவ் செட்டிங்ல சொன்ன அட்வைசர்ஸ் எல்லாம் ஆளுங்கட்சியை குழியில தோண்டி புதைக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. தேவநாகரிகை போய் ரூவா என்னது? ரூவா மட்டும் பச்சை தமிழா? ரூ என்பது தனியாக வராது, ரா தனியா வராது. ஆகவே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க சொந்தமாக எதுவுமே செய்யறது இல்ல, எழுதி கொடுக்கறது கூட தப்பா பேசுறீங்க. ஆனா வச்சுக்கிற அட்வைசரையாவது கொஞ்சம் புத்திசாலியான வச்சுங்க, நம்பிக்கையானவர்களை வைங்க. அவங்களெல்லாம் உங்களை குழியில தள்ளுறதுக்கு தான் இந்த வந்து அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய கான்ஸ்டியூஷன்லயே சட்டபூர்வமா இருக்கிற அந்த ராவ் அந்த அது மேல போட்ட கோடை மாற்றி ரூவாக்கி இருக்கிறார்கள். ரூவும் தமிழ் அல்ல. அது இப்போது மக்களுக்கு புரியுது. உங்க பேர்ல தமிழ் இல்ல, உங்க கட்சியில தமிழ் இல்ல, பல்வேறு விஷயங்கள்ல தமிழ் இல்ல, அது வேற விஷயம். ஆனால் இது தமிழ் என்ற மடைமாற்றம் போலியானது என்பது மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே சமயம் நான் ஒரு நட்பு ரீதியாக, என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் பாவம் அவரை வந்து தப்பா வழி நடத்துறதை பார்த்து கொஞ்சம் மனசு வருத்தப்படுது. அதனால சொல்லுகிறேன், நம்பிக்கையானவர்களை வச்சுங்க, உங்களை குழியில இறக்கி விடுறாங்க.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர் புலவர் பெருமான் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு தகுதியானவர் அண்ணாமலை அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் அண்ணாமலையை விமர்சனம் செஞ்சிருக்காரு.
அதாவது மிக விசுவாசமானவன் யார் தெரியுமா? கட்சி மாறி போனவன் தான் ரொம்ப விசுவாசமா இருப்பான். தன்னுடைய விசுவாசத்தை காமிக்கிறதுக்காக பாவம் சேகர் பாபு அமைச்சர் என்கின்ற அந்த அந்தஸ்து, மரியாதை, கௌரவத்தெல்லாம் மறந்து உதயநிதிக்கு வந்து பின்னாலேயே போய் துண்டு பிடிக்கிறாரு, கை பிடிக்கிறாரு. இன்னும் வந்து அவரை தூக்கிட்டு போகல, அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அந்த குடும்பத்துக்கு அதிகமான விசுவாசத்தை காண்பித்து அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன வேணுமானாலும் பேசுவார், என்ன பாட்டு வேணாலும் பாடுவாரு. அதனால அந்த மிக விசுவாசத்தினுடைய காரணம் அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள.
இல்ல, உதயநிதிக்கு வந்து விசுவாசமான ஒரு தலைவர் அப்படின்னா, அமைச்சர் அப்படின்னா செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதானே குறிப்பிட்டு சொல்லுவாங்க.
அதுல போட்டி, அவங்க ரெண்டு பேரோட நான் தாங்கிறதுக்கு போட்டி. இவர் அதிகமான விசுவாசத்தை காமிப்போம்.
இதுக்கே போட்டியா?
அப்பதான் மக்களுக்கு சேவை செய்வதில் போட்டி அல்ல, ஸ்டாலின் குடும்பத்தை திருப்திப்படுத்துவதிலே போற்றி. அடுத்த முதல்வர் என்று கனவு காணுகின்ற உதயநிதியை கைத்தாங்கலாக தூக்கிச் செல்வதிலே, காலிலே சரணாகதி அடைவதிலே, முழுவதும் அங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்வதிலே போட்டி. அந்த ரெண்டு பேரை விட இவர் ஓவர்டேக் பண்ணி வரணும்னு நினைக்கிறார். அதான் விஷயம்.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழகத்துல நாடாளுமன்ற வார்த்தைகள், பேச்சுக்கள் எல்லாமே வந்து பயங்கரமா லைவ்ல பார்க்கும் பொழுதே அப்பா சூப்பரா பேசுறாங்கப்பா நிர்மலா சீதாராமன் அப்படின்னு நம்ம எல்லாமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாக வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேச்சுக்களை நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா முரசொலியில அவர்களுடைய பேச்சுக்களை கார்ட்டூனாகவும் அவர்களுடைய வந்து ஆரியமாலா அப்படின்னு வந்து ஒரு நையாண்டியாக வந்து நிறைய வார்த்தைகள் போட்டு இன்னைக்கு முரசொலியில அவங்களை வந்து அவமதிக்கிற விதமான ஒரு வார்த்தைகளை வந்து பரிந்துரை செய்து கட்டுரை எழுதியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
நாகரிகத்தை பத்தி திமுக பேசியது. திமுக எம்பிக்களை அநாகரிகமாக பேசிவிட்டார் தர்மேந்திர பிரதான் சொல்லி ஒப்பாரி வைத்தது. இதுக்கு பேர் என்ன நாகரிகமா? ஆரியமாலா, ஊறுகாய் மாமி, இப்படி எல்லாம் போடுறதுல முரசொலி வந்து ஸ்டாண்டர்ட் ஆஃப் முரசொலி, அவர்களுடைய தரம் அவ்வளவுதான். நீங்க அதுக்கு மேல அவங்கள்ட்ட என்ன தரம் எதிர்பார்க்க முடியும்? இன்னைக்கு நீங்க அவங்களுடைய ஆளுங்கட்சியினுடைய டிவி எல்லாம் பாருங்களேன், என்ன எழுதுறாங்க? இந்த அரசை பத்தி ஒரு பேச்சு இல்ல. எங்கேயோ ரோட்ல வண்டி பைக் இப்படி அப்படியும் போகுதான், சாலை விதிகளை மீறி போகுதுன்னு டிவி காமிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால அந்த ஆளுங்கட்சியின் மீதான விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருப்பதாலே ஆரியமாலா, ஊறுகாய் மாமி என்பதெல்லாம் வரும். அதுதான் திமுகவினுடைய நாகரிகம். அந்த நாகரிகத்தை அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்துவார்கள். அந்த அநாகரிகத்தை மக்கள் சரியான பதிலளிப்பார்கள்.
தமிழக பட்ஜெட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பட்ஜெட்டை வந்து தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கிறது. தேமுதிக வந்து இதற்கு ஆதரவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
தேர்தல் வந்து விட்டது, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. யார் எந்த பக்கம் போகணும்னு அவங்க அவங்களா இப்போதைக்கு முடிவு பண்ணி அதற்காக ஸ்கிரிப்ட் எழுதி செயல்படுகிறார்கள். இன்னைக்கு கூட டாஸ்மாக் முன்னாலே உட்கார்ந்து ஊழலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தும் பாஜகவினுடைய செயல்பாட்டை ஆதரிக்கிறோம்னு அவங்க கூட்டணியில் இருக்கிற ஒருத்தரே பேசியிருக்காரு. அதனால கூட்டணிகள் மாறும், காட்சிகள் மாறும், கட்சிகள் மாறும். அப்ப அதற்காக ஏற்பட்ட பல முன்னோட்டங்களிலே இது ஒண்ணு. இதற்கு மேல இதை பற்றி நான் விமர்சனம் செய்ய தயாராக.
இன்னைக்கு வந்து நம்மளுடைய முதல்வர் அவர்களுடைய பேச்சுக்களை நம்ம வந்து அதிகமாக பார்த்துட்டு வரோம். அதுல அவர் குறிப்பிட்டு சொன்னது, பதவி சுகத்துக்காக திமுக என்றைக்கும் அடிபணிய மாட்டோம் மத்திய அரசிடம்னு சொல்லியிருக்காரு. இது பத்தி உங்களுடைய கருத்து சார்?
சாத்தான் வேதம் ஓதுது. பதவிக்காக எல்லார் காலிலையும் விழுந்தவர்கள். நமக்கு தெரியுமே, 4ல ஆட்சி மாறிய உடனே டெல்லிக்கு படையெடுத்து தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும் அமைச்சர் கொடுன்னு சொல்லி தகராறு பண்ணி 3 அமைச்சர் தான் தருவேணும்னு 5 மன்மோகன் சிங்கையும் சோனியா காந்தியும் என்ன சொல்லலாம் இக்கட்டான சூழ்நிலைக்கு ஏற்படுத்தி பதவியை பெற்று வந்தவர்கள். பதவி இல்லாமல் அவர்களால் இருக்கவே முடியாது. 11ல இருந்து 21 வரையிலும், 2011ல இருந்து 21 வரையிலும் அவங்களுக்கு காலு தரையில நிக்கல, சீட்டுல உட்கார முடியல, இடுப்பு. அதனால பதவி சுகமா, பதவி சுகத்துக்காக மட்டுமே கட்சி நடத்தக்கூடியவர். அதுவும் ஒரு குடும்பம் மட்டுமே அந்த பதவியில இருக்கணும்னு நினைக்கிறவங்க. பேசாதீங்க, ஊரே சிரிக்கும், நாடே சிரிக்கும். பதவி சுகம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, இந்தியை வளர்க்காம இந்தியாவை வளர்க்க பாருங்க. அதே மாதிரி வந்து ரூபாய் நோட்ல இருக்கக்கூடிய குறியீடை கவலைப்படாம மக்களுக்கான நிதியை வந்து ஒதுக்கி மக்களுடைய வளர்ச்சிக்காக வந்து நீங்க வந்து யோசனை பண்ணுங்க அப்படின்னு மத்திய அரசுக்கே அறிவுரை வழங்கியிருக்காரு முதல்வர் அவர்கள்.
பேரன்பு மிக்க ஸ்டாலின் அவர்களே, உங்க அறிவுரைக்கு நன்றி. ஆனா அதுக்கு முன்னால் நாங்க ஒரு சாமானிய மனுஷனா கேட்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு சொன்னீங்கல்ல, அதுல எவ்வளவு விஷயத்தை நிறைவேத்துறீங்க தயவு செய்து சொல்லுங்க. அரசு ஊழியர்கள்லாம் வைத்தெறிஞ்சு கிடக்காங்க. தாலிக்கு தங்கத்தை காணும், 1000 ரூபாய் குறிப்பிட்ட இடத்துக்கு கொடுக்குறீங்க. பள்ளி மாணவர்களுக்கான இது கடன் ரத்து செய்யப்படும் கல்லூரி மாணவர்களுக்காகன்னு சொன்னீங்க. அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. முதல்ல உள்ளுக்குள்ள உட்காந்து தேர்தல் அறிக்கையை திருப்பி படிச்சு வரி வரியா பார்த்து என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி அதை செயல்படுத்துங்க. அப்புறமா நீங்க எங்கள்கிட்ட வாங்க, அப்புறம் பதில் சொல்றேன்.
இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் வந்து மக்களே வந்து கொதிச்சு போற அளவுக்கு வந்து ஊழல் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அதுல தவெக தலைவர் விஜய் அவர்கள் இதுல முறைகேடுகள் எந்த இடத்துல நடந்திருக்கோ அதுக்கு சரியான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஒரு பக்கமும் வந்து திமுகவுக்கு ஆதரவாகவும் பேசுறாரு, மறுபக்கம் வந்து திமுகவுக்கு வந்து பி டீமா வந்து பேசுறது மட்டும் இல்லாம எதிர்ப்பையும் காட்டிட்டு இருக்கிறாரு. இவருடைய நடவடிக்கைகளை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தாவேக்காவனுடைய நிலைப்பாடு என்னவாக தான் இருக்கு?
அதுக்கு ஏது நிலைப்பாடு? ரெண்டு பக்கமும் துண்டு போட்டு வைப்போம் தான், அதுதான் நிலைப்பாடு.
நிலைப்பாடு இல்லையா?
ரெண்டு பக்கமும் துண்டு போட்டு வைப்போங்கிறது தான் நிலைப்பாடு. எதுக்கு இப்ப சொல்லி வைப்போம், நாளைக்கு கூட்டணியில சேர்ந்துக்கிட்டா இதை வச்சு 4 சீட்டு கூட வாங்குவோம் அப்படிங்கிறதுக்கான நிலைப்பாடு. தாவாக்காக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு? அவங்களுக்கு என்ன சொல்லுங்கம்மா?
அவங்கதான் வந்து இப்போ தவெக தான் சொல்லியிருக்காங்க, திமுக தான் எதிரின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
டிசம்பர் மாதம் வரலும் இருக்கும். அதுக்கப்புறம் எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு கணக்கு பண்றாங்களோ அப்போ வந்து கூட்டு மாத்தி சேருவாங்க. நாங்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக எங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டு நாங்கள் தேசிய நீரோட்டத்தோடு இணைகிறோம். தமிழ் மக்களின் வளர்ச்சிக்காக தியாகம் செய்கிறோம். ஆளுங்கட்சி அநாகரிகமாக அராஜகம் புரிந்து விட்டது. ஆகவே அதை ஆதரிக்கிறதற்கு இனிமேல் முடியாது.
இப்படி எல்லாம் புதுசா அறிக்கை ரெடியா தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை சொல்லி மாறிக்குவாங்க.
விசிக தலைவர் திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க பதவி சுகத்திற்காகவும் பணத்திற்காகவும் வந்து கட்சியை விட்டு மாற மாட்டோம், கூட்டணி யாரோடவும் இணைய மாட்டோம், இதில் உறுதியாக இருப்போம், இதை யாரா ரொம்ப தெளிவான முறையாக நான் இதை பதிவு செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அப்படி சொன்னாதான் மீதி இருக்கிற ஒரு வருஷம் அங்க இருக்க முடியும். அதே சமயத்துல எதுக்கும் இருக்கட்டுமேனு விஜய் மாதிரி இவரும் ஒரு துண்டு போட்டிருக்காரு. டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து போர் புரிகின்ற பாஜகவின் செயல்பாடுகளை நான் ஆதரிக்கிறேன். இன்னைக்கு பத்திரிகை இன்னைக்கு பிரேக்கிங் news போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த பக்கமும் துண்டு, அந்த பக்கமும் துண்டு, அல்லது திமுகவுக்கு ஒரு மிரட்டல், அடுத்த தடவை 2க்கு 2 சீட்டுல இருந்து 3ஆ கொடுங்கிறது. ஆகவே இவர்களுடைய தெளிவான நிலைப்பாடு சீட்டுக்காக நாங்கள் ரெண்டு பக்கமும் துண்டு போடுறோங்கிறது மட்டும்தான், அல்லது திமுகவை மிரட்டுவதற்கான ஒரு ஏற்பாடு.
இப்போ மக்கள் தொகையை வச்சு தொகுதி மறுசீரமைப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல தமிழ்நாடு இருக்கிறதாக கிரிராஜன் அவர்கள். இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலும் நம்மளுடைய, அதாவது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 7 முதல்வர்களுக்கும் வந்து கடிதம் எழுதியிருக்காரு இல்லையா?
ரெண்டு
இவர்களுடைய வருகை, ஏன்னா கர்நாடகா தெலுங்கானா மாநிலம் ஆதரவு தெரிவிச்சு.
அதாவது கிராமங்கள்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அடியேன்னு சொல்றதுக்கு வீட்டுக்காரர் இல்லையா, அடி வயத்தை தொட்டு பார்த்துக்கிட்டாளான்னு சொல்லுவாங்க. கல்யாணமே ஆகாததுக்கு முன்னால நாங்கள் கன்சீவ் ஆவறது எப்போது என்று பேசியது போல, இவங்க வந்து டீலிமிட்டேஷன் பத்தி என்னென்ன பேராமீட்டர்ஸ்ன்னு அரசாங்கம் சொல்லாதப்ப அதை பற்றி நிறைய பேசியாச்சு. பார்லிமெண்ட்ல பேசணும், பார்லிமெண்ட்ல முடிவாகணும், இது தேர்தல் கமிஷன் பேசணும். அதுக்கு முன்னால வந்து நீங்க அதான் நம்ம சொல்லிட்டு நிறைய தடவை சொல்லியிருக்கோம், மாநில முதல்வர்களை சந்திக்கின்ற நீங்கள் மேகதாதுவை பத்தி கர்நாடகாவிலே பேசாதது ஏன்? இதே நீட்டுக்காக எல்லா மாநிலத்திலையும் கையெழுத்து வாங்கிக்கல, அதோட தலையெழுத்து என்ன? இப்படி எல்லாம் நம்ம கேட்கலாம். அதனால இந்த மாதிரியான ஒருவேளை டூர் போகணும்னு இருக்கும் போல இருக்கு அந்தந்த அமைச்சருக்கு போய் போய் மாநிலத்துல உட்காந்து செக்ரட்டரியேட்ல உட்காந்து பார்த்துட்டு சந்தோஷமா அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய பலகாரம் என்னவோ அதை சாப்பிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல இதுல பெரிய விஷயம் இருப்பதாக நான் நினைக்கல.
துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு, 10 பேரை ஒருத்திய வந்து 10 பேரை ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா தமிழ் நாகரிகம் வந்து அப்படி கிடையவே கிடையாது, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற நிலைப்பாடோட திமுக தான் வந்து வரையறை செஞ்சு இன்னைக்கு நாகரிகமான ஒரு தமிழகத்தை உருவாக்கி இருக்கு. இத பத்தி எல்லாம் நீங்க வந்து தமிழகத்துல பேசவே கூடாது அப்படின்னு ரொம்ப கொச்ச சர்ச்சையான வார்த்தையில திருமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
கொச்சை பச்சை இச்சைகளுக்கு அடிபணிபவர்கள் இதுதான் திமுக. அவங்களுடைய முன்னோடி ஈவே ராமசாமி என்ன சொன்னாருங்கிறது தெரியும் பெண்களை பத்தி. அவங்களுடைய இப்ப இருக்கக்கூடிய தலைவருடைய அப்பா என்னெல்லாம் பண்ணாரு, அவருக்கு எவ்வளவு நம்ம பேச தயாரா இல்லை. அந்த மாதிரி நாங்கள் அநாகரிகமா பேசுபவர்கள் அல்ல. அதே மாதிரி நான் என்ன சொல்றது துரைமுருகனை, அவங்களுடைய ரேஸ், அவங்களுடைய ஜீன்ஸ், அவங்களுடைய ஸ்கிரிப்ட் என்ற ஆங்கிலத்தில் இதுல சொல்லுவார்கள் சைக்காலஜியில. உங்க தகப்பன், பாட்டனார், முப்பாட்டனார் எப்படிப்பட்டவர்களோ அந்த வழியில் நீங்க இருந்தா அந்த சிந்தனை, அந்த புத்தி தான் உங்களுக்குன்னு சொல்லுவாங்க. குலம் கோத்திரம் பாருங்க. துரைமுருகன் எந்த மாதிரி ஜீன்ஸ் அவங்களுடைய பாட்டனார் முப்பாட்டனாரோ தெரியல, அதனாலதான் இப்படி கொச்சையாக பேசுகிறார் என்று பாவம் இவர் பேசுகின்ற அராஜகத்துக்கு அவங்கள நாம இழுக்க வேண்டியிருக்கு இப்ப. அதனால வயசாகி போச்சு பாவம், அவரை பத்தி ஒண்ணும் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் இதுக்கு மேல.